வணக்கம் நண்பர்களே. கோவர்த்தன மலையை கிருஷ்ணர் தன் ஒரு விரலால் தூக்கி இந்திரனின் செருக்கை எவ்வாறு அடக்கினார் என்று தெரியுமா? பழைய துவாபர யுகத்தின் கோகுலத்தில் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். பிருந்தாவனத்தின் மக்கள் ஆண்டுதோறும் இந்திர பூஜை செய்து மழை தந்ததற்காக இந்திரனை வழிபட்டு வந்தனர். ஒரு நாள் சிறுவயது கிருஷ்ணர் அந்த பூஜையை பார்த்து தன்னுடைய தாயான யசோதையையும் பெரியவர்களையும் கேட்டார். அம்மா, மழையை இந்திரன் கொடுத்தாலும் நிலத்திற்கு சக்தி தருவது யார்? நம் பசுக்கள் மேயும் இடம் எது? நம்மையெல்லாம் காத்து நிற்கும் கோவர்தன மலையே நமக்கு மிகப்பெரிய உதவி செய்கிறது. அப்படி இருக்க ஏன் இந்திரனை வழிபடுகிறீர்கள் என்று கேட்டார். அவரின் வார்த்தைகள் அனைவரின் மனதையும் தொட்டன. கிருஷ்ணரின் வழிகாட்டுதலின்படி மக்கள் அனைவரும் அந்த ஆண்டில் கோவர்த்தன மலைக்கே பூஜையை செய்தனர். இதை அறிந்த இந்திரன் கோபமடைந்து, கோகுல மக்கள் என்னை மறந்துவிட்டார்களா என்று அவர் வஜ்ராயுதத்தைக் கொண்டு மேகங்களை அனுப்பினார். கடும் மழையையும் புயலையும் அனுப்பினான். கோகுலத்தில் கருமை சூழ்ந்து தீராத மழையை பொழிந்தன. இந்த மழை நம்மை அழிக்க வந்தது என்று மக்கள் பயந்து கிருஷ்ணரிடம் ஓடி வந்து தங்களை காப்பாற்றுமாறு கேட்டனர். கிருஷ்ணர் புன்னகையுடன், பயப்பட வேண்டாம், நம் கோவர்தன மலை நம்மை காப்பாற்றும் என்று கூறினார். அவர் தனது இடது கை சுண்டு விரலில் முழு கோவர்தன மலையையும் தூக்கி குடை போல் தாங்கினார். மழை கோபமாக கொட்டினாலும் கிருஷ்ணரின் விரலின் நிழலில் அனைவரும் பாதுகாப்பாக இருந்தனர். பசுக்கள், மக்கள், குழந்தைகள் எல்லோரும் சந்தோஷமாக மலைக்குள் தஞ்சம் அடைந்தனர். ஏழு நாட்கள் ஏழு இரவுகள் தொடர்ந்து மழை பெய்தது. ஆனால் கிருஷ்ணரின் சுண்டு விரல் நடுங்கவில்லை. அவரின் முகம் மினுமினுப்பாகவும் தெய்வீக ஒளியால் பிரகாசித்தது. இறுதியில் இந்திரன் தன் தவறை உணர்ந்தான். அவன் கிருஷ்ணரிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டான். கிருஷ்ணா, நீ சாதாரண மனிதன் அல்ல. நீயே பரம்பொருள். நான் அறியாமல் செய்த பிழையை மன்னிக்க வேண்டும் என்று கூறினான் இந்திரன். இந்திரன் கிருஷ்ணருக்கு கோவிந்தா என்ற பெயரை மகிழ்ச்சியுடன் தந்தார். கிருஷ்ணர் சிரித்தபடி கூறினார், இந்திரா, நான் உன்னை வெல்ல வரவில்லை. பக்தர்கள் தங்கள் வாழ்வில் இயற்கையையும் பூமியையும் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இதை செய்தேன். அந்த நாளிலிருந்து இன்று வரை மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் கோவர்த்தன பூஜை செய்து வருகிறார்கள். இந்த கதை நமது நமக்கு உணர்த்தும் பாடம் என்னவென்றால், இயற்கைதான் நம் தெய்வம். அதை மதிப்பதுதான் உண்மையான பக்தி. இது போன்ற கதைகளை தெரிந்து கொள்ள ஷாலினி மகாவ்லாக்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.